ஆன்மீக ஐதீகங்கள் முப்பெரும் சக்தி. நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றியும் கூறுவதுதான் இந்த ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் முப்பெரும் சக்தி வழிபாட்டின் சிறப்பான பலன்கள் பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். நாம் மனிதர்களாக இந்த பிறவியில் பிறந்ததே இறைவனின் திருக்கருணையால்தான். அந்த கருணையின் பயனாக நம் கண்களால் இறைவனை கண்ணார காண வேண்டும், நம் கைகள் இறைவனையே வணங்க வேண்டும், நாவு இறைநாமத்தையே கூற வேண்டும், கால்களானது அவனை தேடியே அவன் வீற்றிருக்கும் திருக்கோவில்களுக்குச் செல்ல வேண்டும். அப்படி நாம் செல்லும் கோவில்களுக்கு குறிப்பிட்ட மாதத்தில், குறிப்பிட்ட நாளில், நட்சத்திரத்தில், திதியில் சென்றால் கூடுதல் பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி வடிவினராய் விளங்கும் முப்பெரும் சக்திகளை ஒரே நாளில் சென்று வழிபட வாழ்வில் எல்லையில்லா இன்பம் உண்டாகுமாம். அதன்படி சென்னை அருகே மேலூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ திருவுடை நாயகி கோவிலுக்கு காலையிலும், திருவொற்றியூரில் அருளாட்சி செய்யும் ஸ்ரீ வடிவுடை நாயகி கோவிலுக்கு நண்பகலிலும், வடதிருமுல்லை வாயிலில் அருள் வழங்கும் ஸ்ரீ கொடியிடை நாயகி கோவிலுக்கு மாலையிலும், சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமையும் முழு நிலவான பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாளில் சென்று இரு நெய் தீபங்கள் இட்டு தரிசிக்க அதன் மகத்துவம் சக்தி மிக்கதாக கருதப்படுகிறது. இதனால் திருமண பாக்கியமும் கைகூடும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் திரிசக்கர தரிசனம் என கூறப்படும் சென்னை திருவேற்காடு ஸ்ரீ கருமாரியம்மன் கோவில், மாங்காடு ஸ்ரீ காமாட்சியம்மன் கோவில், குன்றத்தூர் ஸ்ரீ காத்யாயனி அம்மன் கோவில் ஆகிய மூன்று சக்தி ஸ்தலங்களும் சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்துக்குள் ஒரே வரிசையில் பன்னிரண்டு ராசிகளை சேர்ந்தவர்களும் தரிசித்து பலன் பெறும் வகையில் அமைந்திருக்கின்றன. பௌர்ணமி, வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த அபூர்வ சக்திகளை ஒரே நாளில் தரிசனம் செய்து வழிபடுவது திரிசக்கர தரிசனம் என்று கூறப்படுகிறது. இந்த ஒவ்வொரு தலத்திலும் நெய் தீபங்கள் ஏற்றி தேவியர்களை வழிபட சர்வதோஷங்களிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியான வாழ்வையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் என்று கூறப்படுகிறது. நேயர்களே, சக்தியை வழிபட்டால் இக்கலியுகத்தில் வரும் சங்கடங்களை எதிர்கொண்டு விலக்கிக் கொள்ள முடியும் என்பது பெரியோர்களின் அறிவுரை.
அந்த சக்தியை வழிபடுவதற்கும் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று தான் பாடிய சௌந்தரிய லகரியில் பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமக்ருத புண்ணியக பிரபவதி என்ற வாக்கியத்தால் உணர்த்தியிருக்கிறார் ஸ்ரீ ஆதிசங்கரர். அருள்மழை பொழியும் முப்பெரும் சக்தியரை ஒரே நாளில் வழிபட்டு அன்னையின் பரிபூர்ண அருளை பெறுவோம், வளமோடு வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். முப்பெரும் சக்தி.